MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம். நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உட்கட்சி பிரச்சனைகளை பத்தி, அதனுடைய ஒருங்கிணைப்பு பத்தி நிறைய முறை பேசியிருக்கோம். ஆனா சமீப காலங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்துல நடக்கிற நிகழ்வுகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. எந்த அமைச்சரின் வீட்டில் ரைடு நடந்தாலும் அதற்கு கண்டித்து அறிக்கை வெளியிடுகிற ஸ்டாலின் அவர்கள், நேரு அவர்கள் வீட்டில் நடந்த அந்த ரைட்டுக்கு எதிராக எந்த கண்டனமோ அறிக்கையோ தெரிவிக்கவில்லை. அதுக்கு பிறகு பொன்முடி அவர்கள் ஒரு கருத்து பேசுறாரு. வழக்கமாக இது மாதிரி யாராவது கட்சியை விட்டு நடவடிக்கை, ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னா அதுக்கு பொதுச் செயலாளர் தான் அறிக்கை விடுவார். ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை விடுறாரு. துரைமுருகன் அவர்கள் கொஞ்ச நேரத்துல மன்னிப்பு கேட்கிறாரு வேற ஒரு கருத்துக்காக. என்ன நடக்குது திராவிட முன்னேற்ற கழகத்துல?
பொன்முடி விஷயம்லாம் வந்து ஒரு அமைச்சர்லேருந்து நீக்கியிருக்கணும். கட்சியிலேருந்து நீக்கிறது ஒரு தண்டனையா? அது என்ன பெரிய பதவியா? அது பெரிய ஜனாதிபதி பதவியா? அது அதுலேருந்து நீங்கள் நீக்கிறதுக்கு என்ன இருக்குது? அந்த கட்சி பதவியிலேருந்து நீக்கிறது அது ஒரு தண்டனையான்னு நான் கேட்குறேன். கட்சிக்காரனுக்கு வேணால் அது வந்து பெருசாக இருக்கலாம், மக்களுக்கு என்ன அதனால் லாபம் என்ன? துணை பொதுச்செயலாளர் பதவியில் நீக்கணும், அது ஒரு தண்டனையா? இது என்னங்க இது? இம்மீடியட்டாக கட்சியிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணி அமைச்சர்லேருந்து நீக்கிருக்கோம். எவ்வளோ கேவலமான ஸ்பீச் அது, கேட்டிருப்பீங்க. உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டிய வழக்கு அது. இதை வேற யாராவது இப்படிலாம் பேசியிருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து கைது பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன, எது உங்களை தடுக்குது? துரைமுருகன் கேஸ் நான் மன்னிச்சிடுவேன். ஏன்னா அது ஓல்டு ஜென்ரேஷன், அவங்க அந்த வார்த்தைகளை வந்து அவங்க தெரியாமல் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்மளே கூட மாற்றுத்திறனாளின்னு அவ்வளோ சீக்கிரம் யாரை பற்றியுமே நம்ம சொல்ல மாட்டோம். கண் தெரியாதவனை வழக்கமாக சொல்கிற சொல்லல தான் நம்ம சொல்லுவோம். கண் பார்வை குறைவுற்றவர்னு சொல்ல மாட்டோம்.
அது ஒரு வார்த்தை பிழறல்.
அது ஒரு வார்த்தை, அது மன்னிக்க தகுந்தது. அவரும் மன்னிப்பு கேட்டார். அது ஒரு, எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது மனித மனங்களில் இருக்கக்கூடிய ஆண்டாண்டு காலமாக ஊர்னது. இப்போ தான் பல பேர் மாறிக்கிட்டு இருக்காங்க. கற்பழிப்புன்னு சொல்லுவாங்க, அது ஒரு வார்த்தையே கிடையாது. பாலியல் வன்முறை தான் சொல்லணும். ஆனால் நிறைய பேர் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க, தெரியாமலே யூஸ் பண்ணுறாங்க. சொன்னால் திருத்திக்கிறது தயாராக இருப்பாங்க. அதனால் துரைமுருகன் விஷயம் எனக்கு சீரியஸ் இஷ்யூவாக இல்லை அது என்னை பொறுத்த வரைக்கும். பொன்முடி விஷயம் வந்து வக்ரத்தின் உச்சம். உடனடியாக நடவடிக்கை எடுத்துருக்கணும். முதலமைச்சர் அமைதியாக இருக்கார். வேற யாராவது பண்ணியிருந்தா நீ விட்டுருப்பாங்களா? மாற்றுக் கட்சியினரோ திமுக விமர்சிக்கிறவங்களோ அவங்கெல்லாம் இப்படி பேசியிருந்தா விட்டுருப்பாங்களா? யார் பேசினாலும் நீ விடக்கூடாது. சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்துருக்கணும். அரெஸ்ட் பண்ணலாம் நான் சொல்லலை, அது கேட்கல, அரெஸ்ட்லாம் கேட்கல. வழக்கை பதிவு செஞ்சுருக்கணும்ல, வழக்கை பதிவு செஞ்சுருக்கணும். கட்சியிலேருந்து தூக்கியிருக்கணும், அடிப்படை உறுப்பினர்லேருந்து, மந்திரி சபையிலேருந்து நீக்கியிருக்கணும். தண்டனைன்னா எல்லாரும் எதிர்பார்க்கறது மந்திரி சபையிலேருந்து நீக்கிறது. அவர் கூலாக அவர் பாட்டு மந்திரியாக இருந்துட்டு இருக்காரு. இன்ன வரைக்கும் வருத்தம் தெரிவித்து ஒரு அறிக்கை கொடுக்கல அவர். அப்போ யார் கொடுக்குற தைரியத்தில் அவர் இப்படி இருக்கார்?
துரைமுருகன் தானே அறிக்கை விடணும், எதுக்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள்?
அது அங்கே போய் கேளுங்க. அதுலேருந்து அங்கே எல்லாமே தலைகீழ நடக்குதுன்னு புரிஞ்சுக்குவாங்கல்ல. இதுக்கு முன்னாலேயும் வந்து எத்தனையோ பேர் இந்த மாதிரி பேசினா 2 மணி நேரத்துலலாம் நீக்கியிருக்காங்க. யார் நீக்கினா துரைமுருகன் பேரில் தான் அறிக்கை வரும், நீங்கள் சொன்ன மாதிரி.
பொதுச் செயலாளர் தான் அதுதான் எடுப்பார்.
இப்ப திராவிட முன்னேற்ற
அவர்களும் மிகப்பெரிய தவறுகளை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். திமுக மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது. 26ல் தங்கள் வெற்றி உறுதி என்று அவர்கள் இருமாப்பில் இருக்கிறார்கள், கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு பிறகு நிலைமை எப்படி வேணால் போகலாம். கண்டிப்பாக பிஜேபி அதிமுக கூட்டணி வந்ததாலே திமுக ஜெயிக்கும்னு சொல்ல முடியாது. அதிமுக பிஜேபி கூட்டணி ஒழுங்காக அவங்களுக்குள்ள ஜெல்லாகி மக்கள் பிரச்சனை ஏற்று போராடுறாங்கன்னா திமுக மிகப்பெரிய அளவில் கஷ்டம்தான்.
KNNehru அவர்களுக்கு அந்த நடந்த அந்த ரைடு, அவர் வீட்டில் நடந்த அந்த ரைடு, அவருடைய தம்பி மீது எடுத்த நடவடிக்கை எதுக்குமே மு.க. ஸ்டாலின் அவர்கள் ரியாக்டே பண்ணலை.
நல்ல கேள்வி. கேட்க வேண்டியது மு.க. ஸ்டாலினிடம், மணிக்கிட்ட கிடையாது. தொட்டுப்பார் சீண்டிப்பார் வந்தது இல்லை, அதெல்லாம் எப்போ வந்ததுன்னா அரெஸ்ட் பண்ண பிறகு வந்தது. இப்போ எதுவுமே இல்லையே, தொட்டும் பார்க்கல சீண்டியும் பார்க்கல.
ம்.
உங்கள் தம்பிக்கு இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க, அவர் சம்மன்ஸ் 2 தடவை போனார், அப்புறம் அப்போலோவில் அட்மிட் ஆயிருக்காது. நேற்று பாருங்கள், அமித்ஷா அறிவிப்பு வருது, கூட்டணி அறிவிப்பு. அரை மணி நேரத்தில் அமலாக்கத்துறை அறிக்கை வருது, என்னெல்லாம் கைப்பற்றணும், எவ்வளோ பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு. ஏன் அதை இப்போ சொல்கிறான்? அமலாக்கத்துறையை வைத்து தன்னுடைய ஆட்டத்தை பாஜக தமிழகத்தில் ஆரம்பித்து விட்டது. தமிழகத்தை சூறையாடியவர்கள் கண்டிப்பாக அமலாக்கத்துறை முன்னால் நின்று தான் ஆக வேண்டும். பிஜேபி பழி வாங்குதுன்னா ஆமாம், பழி தான் வாங்குது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் பழி வாங்கப்படுபவர்கள் ஒன்றும் உத்தமர்கள் கிடையாது. அதுதானே சிக்கலை. நீ ஓகியமாக தானே எதுக்கு ஊட்டி ஈடி வரப்போகுது?
ம்.
ஒரு ஏன் கொள்ளையடிப்பீங்க, ஈடி வரக்கூடாதுன்னா அது எப்படி வராமல் இருக்கும்?
ம்.
அதுதான் சிக்கல். செந்தில் பாலாஜி விஷயத்தில் காட்டின ஆர்வத்தில் நேரு விஷயத்தில் ஏன் ஸ்டாலின் காட்டலன்னு நீங்கள் கேட்குறீங்க? நியாயமான கேள்வி, பதில் தான் இல்லை.
செந்தில் பாலாஜி இடையில வந்தவர் கட்சிக்கு நேர் நேர்
கரெக்ட். காலகாலமாக உங்கள் கூடயே இருக்கவர். 45 வருஷத்துக்கு மேலே திமுக இருக்காருங்க அவர்.
படிப்படியா மேல வந்து
படிப்படியாக மேலே வந்தவருங்க,
இன்னைக்கு முதன்மை செயலாளர்.
பொறுப்பில் இருக்கார், நல்ல பொறுப்பில் இருக்கார். ஆகவே இந்த நிகழ்வுகளை வைத்து பார்க்கும் பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் கட்சிக்குள் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து கொண்டிருக்கிறார் என்று தான் ஐய தோன்றுகிறது.
ம்.
கட்சிக்குள் அவருடைய கட்டுப்பாட்டு எந்த அளவு இருக்கிறது என்று நமக்கு தெரியவில்லை. நேற்று போய் பொன்முடி அவரை பார்த்துட்டு கூலாக இறங்கி போறாருன்னா என்ன அர்த்தம்? அவர் பாட்டு போகிறார், சிஎம்மை பார்க்குறாரு, ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வரல, சிஎம் கிட்டேருந்தும் வரல, இவர்கிட்ட பொன்முடி கிட்டேருந்தும் வரல. அவர் அமைச்சராக கண்டினியூ ஆகுறாரு. நீ கத்துறவெல்லாம் கத்துடான்றாங்க. அப்புறம் அந்த மேடை வந்து திராவிடர் கழக மேடை, அதையும் நீங்கள் பேசணும். பொன்முடி பேசும்போது பின்னால் 2 பேர் சிரிக்கிறான்.
அந்த மேடை யாருடைய மேடை? திராவிடர் கழக மேடை. இப்போ திராவிடர் கழக மேடையில் பெண்களுக்கு எதிரான கேவலமான கருத்தை ஒருத்தரால் சொல்ல முடியுது. இந்த வெறும் சைவ வைணவம் பற்றினது மட்டும் இல்லை, பெண்களை பற்றி அவர் சொல்கிறார். செக்ஸ் ஒர்க்கர்ஸுக்கு இருக்கக்கூடிய பெயரை கேவலமான ஒரு வார்த்தையால், தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு வார்த்தையால் அவர் சொல்கிறார். அது பெண்களுக்கு எதிரான குற்றம். ஆக்சுவலாக அது இந்து மதத்துக்கு எதிரான குற்றம் கிடையாது, பெண்களுக்கு எதிரான குற்றம். மாதர் அமைப்புகள்லாம் என்ன பண்ணுறாங்க? மாதர் சங்கம், திமுகவோட கூட்டணியில் இருக்க சிபிஎம்மோட மாதர் சங்கம், ஐட்வா எல்லாம் அமைதியாக இருக்காங்க. இதே வேற யாராவது பண்ணியிருந்தா இதை ஒன்றும் இல்லை, இதை எவனாவது கல்கா பிஜேபி ரூல்டு ஸ்டேட்டில் எவனா ஒருத்தன் பண்ணியிருந்தானா இந்நேரம் இங்கே தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பானுங்க திமுக வந்து தோழமை கட்சிகளும். ஏன் ஐட்வாலாம் அமைதியாக இருக்குது? மகளிர் அமைப்புகள் இருக்குல்ல, அவங்க எல்லாம் ஏன் அமைதியாக இருக்காங்க? ஆகவே அதாவது கூட்டணி கட்சிகள் தாங்க முதல்ல ரியாக்ட் பண்ணணும். மற்ற மாநிலங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சி தவறு செய்தனா கூட்டணி கட்சிகள் தான் ஃபர்ஸ்ட் ரியாக்ட் பண்ணுவாங்க. ஏன் கூட்டணி கட்சிகள் தான் பம்முறாங்க. சிபிஎம் சண்முகம் அறிக்கை கொடுத்துருக்காரு, அவர் பொது மன்னிப்பு கேட்கணும்னு. மந்திரி சபையிலேருந்து நீக்குங்கிற கோரிக்கை தானே வாயிலேருந்து வரணும். மன்னிப்பு கேட்க சொல்லி எதுக்கு பம்முற? இதே மற்றவன் பண்ணியிருந்தா நீ அமைச்சரவையிலேருந்து நீக்கணும்னு, திமுக பண்ணால் மன்னிப்பு கேட்கணும்னு கேட்பியா? அமைச்சர் ரகுபதி அதை நியாயப்படுத்தி பேசுறாரு, ஸ்லிப் ஆஃப் அட்டாங்கன்றாரு. நீங்கள் பண்ணீங்கன்னா ஸ்லிப் ஆஃப் அட்டாங்க, மற்றவங்க பண்ணாங்கன்னா மதவாத பிரச்சாரமா? எத்தனை நாளைக்கு ஏமாற்ற போகிறீங்க? இந்த அதிமுக பிஜேபி கூட்டணி வந்ததால் அதில் எதிர்மறையான வாக்குகள் நமக்கு வந்துடும், ஈஸியாக நம்ம மூணாவது தடவை ஜெயிச்சிடலான்னு இவர்கள் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இன்னும் ஒரு வருஷம் பொறுத்த எலெக்ஷன் வரும்போது இது ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். அது பிஜேபி எதிர்ப்பை மட்டுப்படுத்தும். ஃபார் the first time தமிழ்நாட்டில் யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத தொங்கு சட்டமன்றம் அமைய வாய்ப்பு இருக்கிறது.
அதிமுக பிஜேபி கூட்டணி அமைஞ்சது திமுகவுக்கு கொஞ்சம் கூட ஒரு பெனிஃபிட் இல்லை.
லாபம் இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் அவங்க கனவு காண்ற அளவுக்கு லாபம் கிடையாது. ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அந்த ஒரு வருஷத்தில் இந்த கவர்மெண்ட் அன்பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் டைம் ஓட்டு போட்டவங்களாம் அப்படியே திமுக போட மாட்டான், போடுவான்னு சொல்ல முடியாது. லாஸ்ட் டைம் போடாதவங்களாம் அப்படியே வரிஞ்சு கட்டிட்டு வந்து போடுவான்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அதையும் சொல்ல முடியாது. ரெண்டாவது டேர்ம் 53 வருஷத்தில் திமுக வந்ததே இல்லை, பேக் டு பேக் கவர்மெண்ட் வந்ததே இல்லை. 2 சட்டமன்ற தேர்தல்களில் தொடர்ந்து நடைபெறும் 5 ஆண்டு இடைவெளி நடக்கூடிய 2 சட்டமன்ற தேர்தல்களில் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபிக்கு இதுவரை வாக்களித்ததில்லை. அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை ஒதுக்கி வச்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய கூட்டணி கணக்கை வச்சு ஜிவ்வுன்னு ஏறுதுன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. அஃப்கோர்ஸ் அட்வான்டேஜ் 4 கார்னர் ஃபைட்டில் டிஎம்கேக்கு அட்வான்டேஜ் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் திமுக சொல்லிக்கொள்ளுகிற மாதிரியான பெரிய ஸ்விங் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு குறைவு.
ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக விமர்சிக்கிறார். ஜெயலலிதா அவர்கள் ஊழலுக்காக 2 முறை பதவியை இழந்தார். ஏற்கனவே ஊழல் செஞ்ச கட்சி அதிமுக இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி சேர்ந்திருக்கு. தமிழ்நாட்டை அடகு வைக்க ட்ரை பண்றாங்க, அதிமுக அடகு வச்சுட்டாங்க அப்படின்னு ரொம்ப கடுமையாக விமர்சிக்கிறார்.
ஸ்டாலின் அண்ணா திமுக எப்படியே யாரையும் அடகு வச்சுட்டு போகிறாங்க, திமுக ஏன் கவலைப்பட வேண்டும்?
இங்கே இருக்க ஆட்சி நவலங்களை பற்றி பேசணும், பொன்முடி விஷயத்தை பற்றி பேசணும். ஒரு நடவடிக்கையுமே இல்லையா? கோர்ட்டு திரும்ப திரும்ப சொல்லுதுல, லஞ்ச லாவண்யம் தமிழ்நாட்டில் தலைவிரிச்சு ஆடுது, ஊழல் வந்து நீக்கமற நிறைஞ்சிருக்குன்னு. அப்போ மனசாட்சியை தொட்டு இவர்கள் சொல்லட்டும், முதலமைச்சர்களும் அமைச்சர்களும், நாங்கள் எந்த ஊழலும் செய்யவில்லை, ஹைகோர்ட் ஒப்பீனியன் தப்புன்னு சொல்லுங்க. உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இந்த 4.5 ஆண்டுகளில் நீங்கள் ஊழலே செய்யவில்லையா? பெரிய பெரிய ஊழல்களை நீங்கள் செய்யவில்லையா? நீதிமன்றம் கேட்குது இல்லை, தொடர்ந்து 3வது தடவை என்னமோ கேட்டிருக்காங்க நீதிமன்றம். கரப்ஷன் மேசிவ் லெவலில் இருக்குது. இதுதான் பிஜேபிக்கு அட்வான்டேஜாக முடியும் ஒரு காலத்தில், ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இங்கே பாலிடிக்ஸ் பண்ண தெரியல, அதனால் இவங்க திமுக வண்டி ஓடுது. அவங்க ஃபோக்கஸ்டாக பாலிடிக்ஸ் பண்ணாங்கன்னா பேசக்கூடாததை பேசி, பேசக்கூடாததை பேசாமல் இருந்தாலே போதும். புரியுதா நான் சொல்கிறது? அடங்க மாட்டாங்க. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்த ஒரே காரணத்தாலேயே திமுக வந்து 26ல் ஸ்வீப் பண்ணிடும் நினைப்பது பேதமை, முட்டாள்தனம்.
ம்.
வாய்ப்பெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. போராடணும், கடுமையாக போராடணும். ஏன்னா ஏடிஎம்கே வாக்குகளை எவ்வளவு தூரம் வந்து இந்த அலையன்ஸை ஏற்றுக்கிட்டாங்கன்னு ஒரு பிரச்சனை இருக்குது இல்லையா? அதுதான் அவங்களுக்கு திமுகவோட திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ்ன்றதை நான் ஒத்துக்கிறேன். எட்ஜ் வந்து டிஎம்கேக்கு தான் இருக்குது. ஆனால் அப்படி உறுதியாகவும் நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியாது, ஒரு எதையுமே சொல்ல முடியாது. இதில் வந்து கண்டிப்பாக சிக்கல்கள் நிறையா இருக்கிறதால, கவர்மெண்ட் மேலே அரசின் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருப்பதால் கடினமான ஒரு விஷயம். செகண்ட் டேர்ம் வர்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. முடியாதுன்னு சொல்லலை, not easy.
Vijay ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறார் ஏடிஎம்கே பாஜக கூட்டணி அமைந்திருப்பதை. திமுக வந்து கள்ள உறவு வச்சிருக்கு, பகிரங்கமாக அதிமுக கை கோர்த்து விட்டது, மக்கள் நிராகரிப்பார்கள் அப்படின்னு.
அது நியாயமான கருத்து தான். சொல்கிறவருக்கு உள்ளவங்க இருக்கலாம், நான் மறுக்கல. பட் அது ரொம்ப நியாயமான கருத்து. அது யாருமே இல்லைன்னு மறுக்க முடியுமா? விஜய் சொல்லிட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக அது இல்லைன்னு ஆகிடுமா? விஜய் கிழக்கு அதாங்க பிஜேபியோட போகிறது.
இது நாள் வரைக்கும் விஜய் அதிமுகவை டச் பண்ணலையே.
மேபி அவர் அலைன்ஸ் எதிர்பார்த்துருக்கலாம், அலைன்ஸ் இல்லைன்னு போன கோபத்தில் கூட இருக்கலாம். வெளிப்படையாக பேசுகிறோம். அவர் எந்த நோக்கத்தில் வேணால் சொல்லலாங்க. அவர் சொன்னது உண்மையா பொய்யா அது மட்டும் பாருங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. விஜய்க்கு 1000 நோக்கங்கள் இருக்கலாம், மறுக்கல. இவங்க ஒழுங்கா இருந்தால் ஏன் அவருக்கு ரோலே வருது?
ம்.
இதுதான் தமிழ்நாட்டோட இன்றைய நிலைமை.
இப்ப மறுபடியும் களம் டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கே அலைன்ஸ் அப்படின்னு தான் இருக்கா? இதுல இப்ப இந்த கூட்டணி ஒன்றுபட்ட அதிமுக அமையாது, இவ்வளவு அதிருப்திகளுக்கு மத்தியில் பிஜேபியோட அதிமுக கூட்டணி அமைத்திருப்பது, விஜய்க்கு எந்த ஒரு வகையிலையும் நடுவுல இடம் கொடுக்கலையா?
ஆமாம், விஜய் இப்போ கிட்டத்தட்ட தனிமைப்படுத்தப்பட்டிருக்காருன்னு தான் சொல்லுவோம். ஏடிஎம்கே ஒரு கட்டத்தில் ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் வரும்னு எதிர்பார்த்தாங்க, இல்லை. அப்புறம் பிரிஞ்ச இந்த கட்சிகள் வரும், இந்தியா பிளாக்லேருந்து திமுக கூட இருக்க கட்சிகளில் சிலர் வருவாங்க, விசிகா வரும், வெளிப்படையாக சொன்னால் சிபிஎம் வரும்னாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. இனிமேல் அதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. 2 அணி தான் பிரதானமாக வந்து நிற்குது.
ம். ம்.
ஒன்று அதிமுக அணி, இன்னொன்று திமுக அணி.
இதுதான் இன்றைய தமிழகத்தின் நிலவரம். மற்ற பிளேயர்ஸுக்கெல்லாம் வந்து பெரிய ரோல் இருக்குமான்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கரைவாங்க மற்றவங்கெல்லாம்.
திமுகவிலிருந்து அந்த பிரியக்கூடிய ஓட்டுகள் நிச்சயமா பிஜேபி அங்க இருக்கிறதுனால அதிமுகவுக்கு போகாது, விஜய்க்கு வந்துதானே ஆகும். திமுக அதிருப்தி ஓட்டுகள் கூட வச்சு
வாய்ப்பு இருக்கு, நான் மறுக்கவில்லை, வாய்ப்பு இருக்கு தாராளமாக.
திமுக அதிருப்தி ஓட்டுகள்,
திமுக அதிருப்தி ஓட்டுகள், பிஜேபி
விஜய் ஓட்டுகள், விஜய்க்கு இருக்கிற ஓட்டுகள், அவருடைய ரசிகர்கள் ஓட்டு, நீங்க ஏற்கனவே ஒரு 15% சொன்னீங்க, 15-20ன்னு சொல்லிட்டு, பிளஸ் திமுகவிலிருந்து வெளியேறக்கூடிய ஓட்டுகள்
வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது என்ன பலனை கொடுக்கும்? ஏன்னா மைனாரிட்டிஸ் வந்து இனிமேல் டாக்டிக்கலாக தான் ஓட்டு போடுவாங்க. அதிமுக தனியாக நின்று இருந்ததாலோ விஜயோட நின்று இருந்தாலோ விஜய்க்கு போடுவாங்க. அதிமுக பிஜேபியோட போன பிறகு 90% மைனாரிட்டிஸ் தமிழ்நாட்டில் டாக்டிக்கல் ஓட்டுன்னு சொல்லக்கூடிய யாருக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி அதிமுக கூட்டணியை முறியடிக்க முடியுமோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுதான் டாக்டிக்கல் ஓட்டிங். அந்த டாக்டிக்கல் ஓட்டிங் வருது மைனாரிட்டிஸ் பக்கம்னா அது டிஎம்கேக்கு தான் அட்வான்டேஜ். கண்டிப்பாக திமுக தான் அட்வான்டேஜ். 4 முனை போட்டியில் எட்ஜுன்னு வாங்க, கிளியர் எட்ஜ் திமுக தான் இருக்குது. ஆனால் இதனால் திமுக வந்து தன்னுடைய போக்கை மாற்றிக்கலன்னா சிக்கலாயிடும் கண்டிப்பாக. அதில் எந்த சந்தேகமும் வேணாம் உங்களுக்கு. வந்து ஸ்பிளிட் 4-வே ஸ்பிளிட்லலாம் அட்வான்டேஜ் டிஎம்கே தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது உங்களுக்கு.
இன்னமும் அந்த தொங்கு சட்டப்பேரவைக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அதுதான் இப்போ நம்ம ரொம்ப டைலமாவில் இருக்கோம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, திமுக கூட்டணிக்கு எதிரான வாக்குகள் 3ஆ சிதறுது, அப்படி 4ஆ சிதறுது அப்படிலாம் நம்ம பேசுகிறோம். ஆனால் இதே தானே ஏடிஎம்கேக்கும் பொருந்தும் உங்களுக்கு. அவங்களுக்கு எதிரான ஓட்டு 3ஆ இதாவது பிரியுது இல்லையா? நான் சொல்றது புரியுது இல்லையா? டிஎம்கே எதை வச்சு ஜெயிக்கும்னு சொல்கிறீங்களோ அதே காரணி அதே லாஜிக்கு திமுக அண்ணா திமுக கூட்டணிக்கும் பொருந்தும் இல்லையா? அண்ணா திமுக பாஜக இப்போ இந்த அம்மா பாமக ஈஸியாக வந்துடுவாங்க. குட்டி கட்சிகளை சேர்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிரான ஓட்டு 3-வே ஸ்பிளிட் ஆகுது இல்லை? திமுக எதை வச்சு நம்புது? கூட்டணி கட்சிகள் ஒன்றாக இல்லை, அதனால் நம்முடைய வெற்றி உறுதி அப்படின்னு நினைக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அது உண்மைதான். இந்த எலெக்ஷனில். அடுத்த எலெக்ஷன் என்ன பண்ணுவீங்க? இவ்வளோ விஷயம் இருக்குது இதில்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி சார்.